அந்த எல்லையை தாண்டும் போது நம்ம யாராக இருந்தாலும் வந்து இங்கே சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான் எல்லாருமே. அது ஏர்போர்ட் மூர்த்தியாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சட்டத்துக்கு உட்பட்டவங்க தானே. சட்டத்தை மீறி நீங்கள் வந்து காவல் டிஜிபி அலுவலகத்துக்கு போய் நீங்கள் சண்டை போட்டால் நீங்கள் மாவீரனுங்களா? அப்படிலாம் கிடையாது. காவல்துறை அந்த வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். இப்போ செஞ்சிச்சுல்ல, நைட்டு பத்து மணிக்கு தூக்குனாங்களா? இப்போ இந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவர்களை கைது செய்யும் போது நெஞ்சு வலி வரும். எப்போ வரும்? கைது பண்ணும்போது கூட வராது. அந்த வேனில் கொண்டு போய் உட்கார வச்ச பிறகு வரும் சார் அந்த வலி. நிறைய பேர் தெரியல, செருப்பால் அடித்தா யார் செருப்பால் அடிக்கிறானோ அவன் அழிஞ்சு போயிடுவான். செருப்படி யார் வாங்குறானோ அவன் வந்து உயர்ந்து போயிட்டே இருப்பான். செருப்பை வந்து அடி வாங்கினது ஏர்போர்ட் மூர்த்தி. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேர் பேருமே இன்னும் கூட யாருக்கும் பதிவு ஆகலை. ஏர்போர்ட் மூர்த்தி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்ச முகமாயிட்டார். ஏன் திருமாவளவன் அதை பற்றி பேசாமல் இருக்கிறார்னா இன்னும் மீடியா வெளிச்சம் கிடச்சிடும். இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆப்போசிட் பார்ட்டி யாருங்க தலித் அமைப்பில் கேட்டால் இன்றைக்கி ஏர்போர்ட் மூர்த்தி. இந்த வன்முறையில் இறங்கக்கூடாது சார். வாயில் பேசலாம் சார், வன்முறையில் வந்து இறங்கவே கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாயோட போயிடணும். வாயோட போகிறதுலே சிக்கல் இருக்குது. ஆபாசமாக பேசினாலும் கூட சிக்கல் தான், அதுவும் வன்முறை தான். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட், ஒரு வரம்பு இருக்குது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஏர்போர்ட் மூர்த்தி விசிகவினரால் தாக்கப்பட்டிருந்த ஒரு நிலையில நேற்று அவர் இரவுல வந்து அவருடைய வீட்டில் வச்சு கைது பண்ணியிருக்கிறாங்க காவல்துறை.
ம் ம்
எதற்காக காவல்துறை அவரை கைது பண்ணுச்சு? அடி வாங்கினவர் அவர் தான், கைதானவர் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லை, ஒரே குழப்பமாக இருக்குது. யார் யாரை அடித்தாங்க நம்ம காட்சி வந்து காணொலிகளை பார்த்துட்டு நம்ம வந்து இது பண்ணுறோம் சார். அதே சமயத்தில் அவங்க வந்து செருப்பால் தாக்குறதும், இவர் வந்து கத்தியை வந்து கிழிக்கிற அந்த காட்சியெல்லாம் நம்ம காணொலியில் தான் நம்ம பார்க்குறோம்.
கத்தி இல்லைங்கிறாரு.
அதாவது நாம் பார்க்குற காட்சியை வச்சு நம்ம வச்சு தான் நம்ம சொல்கிறோம். என்னன்னு கேட்டால் யார் யார் அடித்தாங்க, யார் கத்தியில் கிழிச்சாங்கன்னு. ஒரு காட்சி வந்து செருப்பு தூக்கி அவங்க அடிக்கிறாங்க ஒரு நாலு பேர் சேர்ந்து. இவர் வந்து என்ன செய்றாருன்னு திருப்பி தாக்குறாரு. வந்து கை கையில் வந்து ஒரு சின்ன வந்து ஒரு நைஃப் மாதிரி ஒன்று வச்சுருக்கிறாரு. அதை ரவுண்ட் பண்ணிலாம் நம்ம காட்டுறாங்க, வீடியோவில் நம்ம பார்க்குறோம். அவங்க மொத்தம் வந்து கேட்டால் அந்த நான்கு பேர் தாக்க வந்திருக்காங்க, இவர் பதில் தாக்குதலுக்கு அவங்கள ஓட விடுறாரு. அது தெரியுது நமக்கு நல்லா. நம்ம ஏன் வந்து சார்பாக பேசணும், பொதுவாக சொல்லுவோமே. இது வந்து இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்றதுக்கு உங்களுக்கு தெரியும். வந்து கடந்த காலத்தில் திருமாவளவன் அவர்களை பற்றி நிறைய வந்து இவர் வந்து விமர்சனங்கள் வந்து பண்ணிட்டு வந்தார். ஒரு சில விமர்சனங்கள் வந்து டேட்டாவோடு இருந்தது, ஒரு சில விமர்சனங்கள் தனிநபர் விமர்சனமாகவும் இருந்தது. இதை மறுக்கிறதுக்கு கிடையாது, யாரையும் மறுக்க முடியாது, அவரே மறுக்க மாட்டார். இதை பேசுனதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ இந்த இடத்துல வந்து வந்து இந்த சம்பவம் வந்து எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தா டிஜிபி ஆஃபீஸர் நடந்திருக்கு. அதுதான் நம்ம வந்து ஒரு விவாத பொருளாக எடுக்க வேண்டியது அதுதான் இருக்குது. வேறு எங்கேயாவது நடந்திருந்தாலும் கூட சொல்லலாம். ஒரு டிஜிபி ஆஃபீஸரை வந்து ஒரு நான்கு பேர் கொண்ட கும்பல் வந்து தாக்குறாங்கன்னு சொன்னால் அப்போ வந்து அந்த இடத்துல வந்து என்ன மாதிரியான பாதுகாப்பு இருக்குன்னு ஒரு கேள்வி வருது. அது எல்லாருக்கும் வரக்கூடிய கேள்வி அது, சரிங்களா?
சரி,
அது திட்டமிட்டு நடக்கட்டும், திட்டமிடாமல் நடக்கட்டும், தற்செயலாக நடக்கட்டும். முதல்ல நடந்த இடம் வந்து டிஜிபி ஆஃபீஸ் இது ஒன்று.
ஓகே ஓகே.
இப்போ அது வந்து அவங்க மேலே ரெண்டு பேர் வந்து அந்த நான் சார் ரெண்டு செக்ஷனில் வந்து அவங்க நாலு பேர் மீது வழக்கு போட்டிருக்கு. இவர் மீது கையில் ஆயுதம் வச்சுருந்ததுனால வந்து ஏன்னா எந்த ஆயுதம்னா இருக்கட்டும், ஆனால் ஒரு டிஜிபி ஆஃபீஸ்கிட்ட போகிறேன்னு சொல்லும்போது கேட்டால் எந்த ஆயுதம் இல்லாமல் போகணும். இருந்தால் கூட பார்த்து தடவிட்டு போயிடணும். என்ன சொல்கிறது, நம்ம வந்து சோடா ஓப்பன் பண்ணுறதுக்காக நான் அதை வச்சுருந்தேன், ஆப்பிள் கட் பண்ணுறதுக்காக நான் வச்சுருந்தேன் கூட நம்ம சொன்னாலும் கூட ஆயுதம் ஆயுதம் தானே, கத்தி கத்தி தான்.
ஆமா,
அந்த கத்தியை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு இருக்குது இல்லை
ஏன் பாதுகாப்பு அம்சத்துக்காக வைக்க வச்சுக்கணுன்றது அம்பேத்கர் சொன்ன சட்டம், அதனால நான் வச்சிருக்கேங்கிறாரு.
சார். பாதுகாப்பு சார் நிறைய சார் எம்ஜிஆரே சொன்னார் சார், தற்காப்புக்கு கத்தி வச்சுங்கன்னு சொன்னார், எம்ஜிஆரே சொன்னார்.
அம்பேத்கர் சொல்லியிருக்கேன்னு சொல்றாரு.
அதுதான் நான் சொல்கிறேன். அதனால் நான் இப்போ என் பார்வை என்ன தெரியுங்களா, அந்த கத்தியை வந்து என்னென்னா வந்து டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி சம்பவம் நடந்ததை எப்படி குற்றம் சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து டிஜிபி ஆஃபீஸ் போகும்போது வந்து கையில் வந்து ஒரு கத்தியோட போயிருக்கிறாருன்றது ஒரு வாதத்துக்கு நம்ம எடுத்து தானே ஆகணும். நேர்மையாக நம்ம பேசுகிறோம். ஏர்போர்ட் மூர்த்தியும் நமக்கு நல்ல நண்பர் தான், பழக்கம் தான், எல்லாம் ரைட்டு. இங்கே யாரும் வந்து எதிரி விரோதின்ற அடிப்படையில் பேசலை. ஆனால் அவர் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அந்த கத்தியை எடுத்தாருன்றதுல சந்தேகம் கிடையாது. அந்த கத்தியை எதுக்கு பயன்படுத்தினார்? அந்த கத்தியை எதுக்கு தன்னை தற்காத்ததுக்காக அந்த கத்தியை வந்து அவர் எடுத்தாருன்றது கன்ஃபார்மாக தெரியுது நமக்கு. அது காட்சிகள் மூலமாக தெளிவாக தெரியுது. அவர் சும்மா ஒன்றும் போயிட்டு ரோட்டில் போகிறவங்களை வந்து கூப்பிட்டு கத்தியை காமிக்கல, இல்லை வந்து கத்தியில் வந்து குத்த குத்தலை வெட்டலை. தன்னை அடிக்க வர்றவங்களை வந்து தற்காத்துக்கிறதுக்காக அந்த கத்தியை எடுக்கிறாருன்றது நம்ம பார்த்துக்கணும். அது சட்டம் படி அது சரியாக தவறானா நீதிமன்றம் பேசும்போது அது நம்ம சொல்ல முடியாது என்ன. ஆனால் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தரப்பில் வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க. ரெண்டு செக்ஷனில் வந்து அந்த தரப்பில் வழக்கு போட்டிருக்காங்க, இந்த தரப்பில் வந்து இவர் தரப்பில் மூணு செக்ஷனில் போட்டிருக்காங்க. கையில் ஆயுதம் வந்ததுனால மூணு செக்ஷனாக போட்டிருக்காங்க. இப்போ நான் பெயிலபிள்னு வந்து வழக்கு போட்டதுனால கைது செய்கிறாங்கன்ற கைது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. கைது செய்யாமல் இருந்தாலும் ஒரு கேள்வி வரும்ல, டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடியே வந்து கத்தியில் வந்து கிழிச்சாரு, அப்புறமேலே நடவடிக்கை எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ தான் நம்ம போலீஸை குறை சொல்லுவோம் இல்லையா? அப்போ நம்ம குறை சொல் குறை சொல்லுவோம், பாருங்கள் இவ்வளோ நடந்ததுங்க, என்னங்க பண்ணிட்டாங்க அப்படின்னுவாங்க. ஸோ அப்போ கைது நடவடிக்கைன்றது தவிர்க்க முடியாதது ஆயிடுது சரிங்களா? பட் இந்த சைடில் என்ன கேட்டால் செருப்பு வச்சு தாக்கும்போது அவங்களே அதே நான் பைலபிள் கேஸில் போடலாம். செருப்பு ஒரு ஆயுதம் தானே, செருப்பு ஒரு ஆயுதம் தானே சார். நீங்கள் சொல்லலாம் காலில் போட்டுக்கிற செருப்பு, காலில் இருக்கிற செருப்பு கையில் தூக்கி எடுத்து அடித்தாலும் அது ஒரு ஆயுதமாக தானே பயன்படுதாங்க ஒருத்தர் அடிக்கிறதுக்கு. அப்போ அவங்க மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதே நான் பைலபிள் கேஸ் தான் நான் போட்டிருக்கணும். ஆனால் அங்கே வந்து போடலை அவங்க மேலே.
ஏன் போடல?
அது அது அதுதான் வேறு என்ன சொல்ல முடியும்?
ஆளுங்கட்சியில இருக்கிறாங்கன்றனாலயா?
ஆளுங்கட்சி கூட்டணி கட்சி சொல்கிறாங்கல்ல, உனக்கும் பாப்பா அவன் அவனுக்கும் பாப்பா, அந்த மாதிரி கதை தான் இது. அவங்க மேலேயும் நான் பெயிலபிள் வழக்கு போட்டோம்.
சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். என்னன்னா, இவர் வந்து ஒவ்வொரு இடங்களையும் பேசக்கூடிய பேச்சை நான் கவனிச்சுட்டு வரேன்.
ம்
திருமாவளவன் அவர்களை வந்து ஒருமையில பேசுறாரு. ஒருமையில பேசி சிதம்பரத்துக்கு நான் வரேன், இதே பறையர் சுயசாதி பற்று பிறசாதி நட்பு அப்படின்னு ஜாதியத்தை தூக்கி பிடிக்கிற மாதிரி பேசாருங்கப்ப ஏன் இவர் மேல வழக்கு விழுகல?
இப்போ நான் சொன்னது நல்லா கேளுங்க. இது வந்து கடந்த காலத்தில் நான் சொல்கிறேன் பாருங்க, வைகோ அவர்களுடைய தலையை வெட்டுவேன்னு சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. வைகோ அவர்களுடைய நாக்கை அறுப்பேன், இது அது மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. வைகோவும் பேசியிருக்கிறாரு. இது நிறைய வந்து வார்த்தைகள் சார். எச் ராஜா பேசியிருக்கிறாரு. இது தலையை சீவன் சொல், கலைஞர் கூட அதான் சொன்ன வந்து தலையை சீவன் சொல்லும்போது அதுக்கு வந்து ஒரு ஒரு நாலு ரூபா அதான் வருது, ரெண்டு ரூபா சீப்பு போதுமே அது வந்து சீவரத்துக்கு அப்படின்னு கூட கிண்டலாக சொல்லியிருக்காரு.
என் தலையை சீவியே பல வருஷங்களாச்சு.
இந்த தலையை வெட்டுவேன்னு சொல்கிறது, தலையை சீவன்னு சொல்கிறது, அதான் உதயநிதி, இப்போ உதயநிதி, அதுக்கு முன்னாடி கலைஞரும் சொல்லியிருக்கிறாரு.
அது உதயநிதி சொன்னார்.
ஏன் தலையை சீவரத்துக்கு எதுக்கு வந்து ஒரு சீப்பு போதுமே, ஆ ஆ அது மாதிரி ஏதோ ஒன்று காமெடியாக சொல்லியிருக்கிறார்ல.
பல வருஷம் இல்ல இல்ல என் தலையை சீவி பல வருஷங்கள் ஆச்சு.
கடந்த காலம் நிறைய இருக்குல்ல அந்த மாதிரி. இந்த தலையை வெட்டுவேன்னு சொல்கிறது, நாக்கை வெட்டுவேன்னு சொல்கிறது, வாடா போடான்னு சொல்லி ஏன் கடந்த காலம் சி வி சண்முகம் பேசவே இல்லையா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசவே இல்லையா? சி வி சண்முகம் பேசவே இல்லையா? இவர் பேசலையா? நீ வேட்டி கட்டிய ஆம்பளையா இருந்தான்னு சொல்லிட்டு எடப்பாடி பேசவே இல்லையா முதலமைச்சரை? நீ வே வேட்டி கட்டிய ஆம்பளையா இருந்தா? இதெல்லாம் இந்த மேடை சவால்கள்லாம் வந்து நிறைய வரும் சார். இந்த மாதிரி மேடையிலே கொடுத்தணும் அதுக்கு சவால். பறையன்னு சொல்லிட்டு வருவான், அவனை செருப்பால் அடிங்கன்னு சொன்னார். யார்? திருமா. அவர் மேலே எதனா வழக்கு போட்டாங்களா? நான் அவர் யாரை சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னு சொல்லி ஏதாவது வழக்கை போட்டாங்க? கிடையாது. மேடையில் இதெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் பேசக்கூடிய வார்த்தைகள்.
அவர் அவர் மீன் பண்ணது சுயஜாதி பற்று கொண்ட பற்று பற்றுன்னு பேசக்கூடியவங்கள.
யார் சார் எப்படின்னா இருந்தால் செருப்பால் அடின்னு சொன்னாலும் அது வன்முறை தானே. ஏன் நீங்கள் யாருன்னே யாருன்னா சொல்லிட்டு போட்டோம் சார்?
ஆனா ஜாதி ஒரு மிகப்பெரிய வன்முறை இல்லைங்களா?
சார் எல் அதெல்லாம் இருக்கட்டும் சார், செருப்பால் அடிங்கன்னு சொன்னாலே அது வன்முறை தானே. ஒருத்தர் அடின்னு சொன்னாலே வன்முறை தானே. படின்னு சொல்கிறதா அடின்னு சொல்கிறதா? அடின்னு சொன்னாலே அது வன்முறை தான். அது யார் எப்படி எங்கே என்ன எதுக்கு அந்த கேள்வி தேவையில்லை. அடின்னு ஒருத்தர் சொன்னாலே அது வன்முறை பேச்சு தான். ஆனால் அது இயல்பாக போகுது. இப்போ நான் கூட பேசுகிறேன், மீடியாவில் பேசும்போது கேட்டினா அந்த நாயை செருப்பால் அடிக்கணும், அவனை அவனெல்லாம் செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வன்முறை தான். அது வன்முறை பேச்சு தான் அது, நான் மறுக்கல. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து எளிதாக வந்து இன்றைக்கி வந்து ஒரு மனிதரை இன்னொரு மனிதர் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக பேசுறதுக்கு அது பயன்படுது. மேடையில் பேசியிருக்கிறாங்க பல பேர். அண்ணன் எச் ராஜா வந்து நீதிமன்றத்தை பேசலையா? அவர்னா சிறையில் தள்ளிட்டாங்க, தூக்கில் போட்டாங்க. அண்ணன் எச் ராஜாவை அவர் பேசாத பேச்சா? இதெல்லாம் வந்து இயல்பான வார்த்தை சார். ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வார்த்தையில் வந்து மேடையில் பேசுறதும் மீடியாவில் பேசுறதும் வந்து வார்த்தையாக. இதே வந்து ஒருத்தரை நேருக்கு நேர் பேசுறீங்கன்னு வச்சுங்கன்னா அடுத்த செகண்ட் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் உங்களை சொல்கிறேன், உங்களை நான் சொல்கிறேன், உங்களை நான் சொல்கிறேன், உன்னை நான் செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா சொன்னாலே அடுத்த செகண்ட் நீங்கள் நேராக போவீங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, சார் என்னை வந்து இந்த மாதிரி செருப்பால் அடிப்பேன்னு சொன்னார் சார் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல அவர் ஒரு தன்னை கட்சி
ஆனால் ஒரு மீடியாவில் காட்சி ஊடகத்துலேயோ அல்லது வந்து ஒரு மேடையில் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பொதுவான ஒரு வார்த்தையாக ஒருத்தர் சொல்லாமல், தனிப்பட்ட முறையில் சொல்லாமல் பொதுவான ஒரு வார்த்தையாக வந்து நீங்கள் வந்து அவன் நாக்கை வெட்டுவேன், தலையை வெட்டுவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து எளிதாக வந்து அரசியலுக்காக பேசக்கூடிய பல வார்த்தைகள் பேசுகிறாங்க. அது வந்து என்ன, அதை வந்து நீங்கள் வந்து நேரடியாக நான் செய்து காட்டுவேன், வார்த்தை செருப்பால் அடிக்க சொன்னார் தலைவர் சொல்லிட்டார் செருப்பால் அடிக்க சொல்லி அவனை வார்த்தை ஏன் சொல்லி செருப்பால் அடித்தா தப்பு தான். யார் செஞ்சாலும் தப்பு தான் சார். அது ஏர்போர்ட் மூர்த்தியாக இருக்கட்டும், அது யார் இருக்கட்டும்.
இந்த நிமிடம் வரைக்கும் கட்சி தலைவர் எதுவும் பேசவே இல்லையே. திருமாவளவன் ஏதாவது பேசியிருக்காரா என்ன?
இல்ல, அவர் ஏன் பேசணும்?
பேசணும்ல. அது இல்லை, ஏவி வீட்டில் சார், ஏவி வீட்டில்னா கூட ஒரு கட்சியோட பெயர் அடிப்படுது, கட்சியோட நிர்வாகி வந்து வக்கீல் வந்து புகார் தராரு.
அவரா ஏவி விட்டாரு.
திருமாவளவன் இது வரைக்கும் பேசவே இல்லைல்ல. பேசணும்ல. யாராக இருந்தாலும் தப்பு தான் சார். திருமாவளவன் அவர்களுக்கே வந்து ஒருத்தன் செருப்பில் வந்து ஒருத்தன் டிஎம்கே கரை போட்ட வேட்டி க வந்து காலை வந்து வேட்டி கட்டின ஒரு மனிதர் நிற்கிற மாதிரி காலை வந்து நக்கிற மாதிரி போட்டு வரைஞ்சான். எவ்வளோ பேர் எதிர்த்து பேசுனாங்க தெரியுங்களா? வெறும் படம் தான், காட்சி தான், கார்ட்டூனை வந்து வரைஞ்சான்.
கார்ட்டூன்.
அதுக்கு வந்து எவ்வளோ பேர் பேச கண்டித்து பேசுறதுல நானும் ஒரு ஆள், எல்லாரும் கண்டித்தோம்ல. ஒரு தலைவர் எப்படிங்க இந்த மாதிரி வந்து சித்தரிக்கும்? அரசியலுக்காக வந்து ஒரு கார்ட்டூனுக்கே நம்ம கண்டித்தோம். ரெண்டு பக்கமும் தப்பு இருக்குது. இவரும் வந்து ரொம்ப ஒருமையிலையும் ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணியிருக்கக்கூடாது. ஆனால் இவர் பேசுனதெல்லாம் காட்சி ஊடகத்துலேயும் மேடையில் தான் இருக்க தவிர நேருக்கு நேர் பண்ணி எதுவும் பண்ணல. அந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும். நேருக்கு நேர் போய் வந்து திருமாவளவன் சட்டையை பிடிச்சாரா, இல்லை கட்சியினர் சட்டையை பிடிச்சாரா, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அரசியல் ரீதியாக மேடையில் முழங்கிறது இன்றைக்கி நேற்று கிடையாது. அப்படி பார்த்தா ஒவ்வொரு யாருமே பேச முடியாது. விசிகா மேடையில் நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா யார் எப்படிலாம் பேசுகிறாங்கன்ட்டு? எல்லாம் ஏக வசனம்லாம் வருவாங்க. அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
நான் இப்ப பார்த்த வரைக்கும் அவர் கொஞ்சம் நாகரிகமா தான் அவர் பேசுறாருன்னு நான் பார்க்கிறேன்.
இல்லை எனக்கு சார் டேட்டாலாம் பேசுறதுன்னு இருக்குது சார். ஏர்போர்ட் மூர்த்தி வந்து நிறைய டேட்டா எடுத்து பேசுகிறாரு. ஆனால் அது இவங்களுக்கு நெருக்கடியாக இருக்குது.
அவர் டேட்டா வச்சு மட்டுமா பேசுறாரு? ரொம்ப க- தரக்குறைவா தான் பேசுறாரு.
இல்லை சார், டேட்டாவோடும் பேசியிருக்காரு, தரக்குறவாகவும் பேசியிருக்கிறார். நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் திருப்பி திருப்பி என்ன கேட்டாலும் அதுதான், டேட்டாவோடும் பேசியிருக்கிறாரு, தரக்குறவாகவும் பேசியிருக்கிறாரு. அது பேசக்கூடாதுன்ற. ஆனால் அப்படி பேசினாலும் அது ஊடகத்துலேயும் வந்து மேடையிலையும் ஆயிடுது. அப்போ அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் ஒரு மே மேடையில் நீங்கள் ஒரு ஊடகத்தில் தான் நீங்கள் பதில் கொடுக்கணும். ஆனால் நான் நேருக்கு நேர் வந்து ச வந்து சண்டை போடும்போது தான் இந்த சிக்கலாகுது. வழக்கு வாய் தானே. ஏன் இதுக்கு முன்னாடி ஏன் வரவே இல்லை? யார் மீதும் வழக்கு பாயல? நான் கேட்குறேன். இப்போ விஜய் வந்து ஆளூர் ஷானவாஸ் வந்து கூத்தாடின்னு சொல்லிட்டு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்து பேசுகிறாரு. விஜய் நேருக்கு நேர் வந்து பார்த்தீங்கன்னா நீ கூத்தாடின்னு சொன்னாருன்னா அப்போ அவங்க சிக்கல் தானே ஆகும். இப்போ விஜய் நேருக்கு நேர் சொல்கிறாரு வச்சுங்க, விஜய் நேராக வராரு, ஆளூர் ஷானவாஸ் வந்து கூத்தாடி அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுங்க, அப்போ அந்த இடத்துல வந்து கிளாஷ் ஆகும்ல. அது ஊடகத்தை பேசும்போது அது வந்து தணிக்கப்படுது. அது அது ஓகே, அதை வந்து அது கடந்து போயிடுறாங்க, அவ்வளோதான். அதே மேடை பேச்சாக இருந்தாலும் சரி மேடையோடு போயிடணும். மீடியாவில் பேசினா மீடியாவோட போயிடணும். நான் வந்து பார்க்குறியா, நீ பார்க்குறியா, நான் பார்க்குறியான்னு சொன்னால் இப்படி தான் வழக்கு வரும். உண்மை சார். சார் ரவீந்திரன் சொல்லிட்டு ஒரு ஃபேட்மேன் இருக்கிறாரு. அவர் ஆமாம் உங்களுக்கு தெரியல, ஃபேட்மேன் நான் சொல்லக்கூடாது, பட் நான் உரிமை கேலி பண்ணல.
ஃபேட்மேன் ரவீந்திரன். ம் தெரியும். இல்ல, அவர் தன்னை அப்படிதான் அடையாளப்படுத்துறாரு.
அவர் என்கிட்ட வந்து அண்ணன் என்னன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தார். ஆரம்பிச்சுன்னு கேட்டால் வந்து நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க அப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் உங்களை நேரில் பார்த்தா உங்களை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு அதில் வருத்தமே இல்லை. இப்போ கூட நான் சொல்கிறேன், நிறைய பேர் தெரியல செருப்பால் அடிக்கிறதுல ஒரு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. நிறைய பேர் தெரியாது, தெரிஞ்சவங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வேணா செருப்பால் அடித்தா யார் செருப்பால் அடிக்கிறானோ அவன் அழிஞ்சு போயிடுவான். செருப்படி யார் வாங்குறானோ அவன் வந்து உயர்ந்து போயிட்டே இருப்பான். இப்போ பாருங்கள், இப்போ இதை எடுத்துங்க, செருப்பை வந்து அடி வாங்கினது ஏர்போர்ட் மூர்த்தி. ஏர்போர்ட் மூர்த்தி இவர் வந்து கத்தியில் கூட அவங்களுக்கு அவங்களை கிழிச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு பேர் பேருமே இன்னும் கூட யாருக்கும் பதிவு ஆகலை. ஏர்போர்ட் மூர்த்தி இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்ச முகமாயிட்டார். ஏற்கனவே ஊடகத்தில் அப்படி இப்படி தெரிஞ்சிருந்தாலும் இன்றைக்கி வந்து ஏன் திருமாவளவன் அதை பற்றி பேசாமல் இருக்கிறார்னா இன்னும் மீடியா வெளிச்சம் கிடச்சிடும். இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆப்போசிட் பார்ட்டி யாருங்க தலித் அமைப்பில் கேட்டால் இன்றைக்கி ஏர்போர்ட் மூர்த்தி. ஏர்போர்ட் மூர்த்தி இன்றைக்கி வந்து இப்போ புரியுதுங்களா வளர்ச்சி. இந்த செருப்பால் அடித்தா செருப்பால் யார் அடிக்கிறானோ அவன் வெளிச்சம் கிடைக்காது, அவனுக்கு புகழ் வெளிச்சம் கிடைக்காது, அவனுக்கு வந்து முன்னேற்றம் இருக்காது. ஆனால் செருப்பால் அடித்தவன் காலி ஆயிடுவான். சொன்னாலே தப்பு அது. நிறைய பேர் வந்து அதை சொல்லக்கூடாது, நானே சொல்லியிருக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல, தப்பு அது. அதுவும் நேராக செருப்பால் அடித்தாங்கன்னா யாருக்கிட்ட வேணாலும் கேளுங்க, இந்த சென்டிமெண்ட் இருக்குது. செருப்பால் யார் அடிக்கிறானோ அவன் வந்து டல் ஆகிடும், அதான் டம்மி ஆயிடுவான். யார் அடி வாங்குறானோ செருப்பில் அவன் வந்து பார்த்தீங்கன்னா மேலே உயர்ந்து போயிடுவான். இது உண்மை. இது அது நிறைய பேருக்கு தெரியல. நீங்கள் வேணா பாருங்கள், சசிகலா வந்து கடந்த காலத்தில் சொல்லுவாங்க, இது பாய்ஸ் கார்டனில் போனால் எந்த மாதிரி அடி விழுன்றதை சொல்லுவாங்க, எப்படி நடந்துப்பாங்கன்றதெல்லாம் கடந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க. சரிங்களா? நிறைய ஊடகங்கள்லாம் வந்துட்டு தான் நான் சொல்கிறேன், நானாக எதுவும் சொல்லவே இல்லை. ஆனால் இன்றைக்கி சசிகலா எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? எடப்பாடி எங்கே போயிட்டார்? எடப்பாடி சேர்ந்து இருக்கிற அத்தனை எல்லா எல்லாருமே எங்கே போயிட்டாங்க? எல்லாம் இன்றைக்கி வந்து அரசியலில் வந்து ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அது ஓபிஎஸ் ஆகட்டும், இபிஎஸ் ஏதோ ஏதோ ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. ஆனால் சசிகலா எங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இருட்டில் தானே இருக்கிறாங்க சசிகலா. இவங்கெல்லாம் வெளிச்சத்தில் இருக்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் செருப்பால் அடிக்கிறதுன்னு அதான் அந்த தம்பியும் அந்த ரவீந்திரன் வந்து நான் உங்களை பார்க்குற இடத்துல செருப்பால் அடிப்பேன்னு சொன்னான். நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், எது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுக்கு ஒரு முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி ஆகிடும், ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஆகிடும். இதானே உண்மை, இதானே உண்மை. யார் இருந்தாலும் சேகுவராவுக்கும் அதுதாங்க உண்மை. வன்முறையை கையில் எடுத்தால் ஜெயில் தான். அடிக்கிறவன் பிடிக்கிறவன் வாயோடு போயிடணும். இது அடிச்சுட்டுன்னா ஜெயிலுக்கு போவேன். இதுதான் உண்மை. சரிங்களா? நமக்கு வந்து எந்த பாரபட்சமும் இல்லை சார். நம்ம நல்லது சொல்கிறோம். சில நேரமாக உங்களுக்கு வந்து அது வந்து நம்ம ஏதோ அவதூறாக பேச தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நான் நான் அவதூறாக பேசலை, இருக்கிற உண்மையை தான் பேசுகிறேன். அது காலம் கடந்து சிலது புரியும். எனக்கு தெரியும் செருப்பால் வச்சா என்ன நிலமான்னு சொல்லிட்டு. விஷயம் தெரிஞ்சவன் அடிப்பேனா? நான் அடிக்க மாட்டேன். அடித்தா வாங்கிப்பேன். வாங்க இந்த ரவீந்திரன் சந்திரசேகர், இந்த இங்கே ரெண்டு அடி அடிங்க. அவர் படத்தில் வடிவேல் காட்டுவார்ல, இந்த லெஃப்டில் ரைட்டில் பேக்கில் அவ்வளோதான். ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு பத்து பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் சார். பத்து பேர் போகிறாங்க, பத்து பேர் செருப்பால் அடிக்க வந்தாலும் என்ன ஆகும்? நம்ம நம்ம நிலமை துண்டு போட்டு உட்காந்துலாம், வந்து வந்து அடிச்சுட்டு போங்கன்ட்டு. அதெல்லாம் சார் செய்ய முடியும். அதனால் முதல்ல இந்த செருப்பால் அடிக்கிறது, இந்த வன்முறையில் இறங்கக்கூடாது சார். வாயில் பேசலாம் சார், வன்முறையில் வந்து இறங்கவே கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாயோடு போயிடணும். வாயோட போகிறதுலே சிக்கல் இருக்குது. ஆபாசமாக பேசினாலும் கூட சிக்கல் தான், அதுவும் வன்முறை தான். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட், ஒரு வரம்பு இருக்குது. அந்த எல்லையை தாண்டும் போது நம்ம யாராக இருந்தாலும் வந்து இங்கே சட்டத்துக்கு உட்பட்டவங்க தான் எல்லாருமே. அது ஏர்போர்ட் மூர்த்தியாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சட்டத்துக்கு உட்பட்டவங்க தானே. சட்டத்தை மீறி நீங்கள் வந்து காவல் டிஜிபி அலுவலகத்துக்கு போய் நீங்கள் சண்டை போட்டால் நீங்கள் மாவீரனுங்களா? அப்படிலாம் கிடையாது. காவல்துறை அந்த வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அந்த இப்போ செஞ்சிச்சுல்ல, நைட்டு பத்து மணிக்கு தூக்குனாங்களா? தானே உண்மை. எல்லாருக்கும் நடக்கிறது தான் சார், எல்லாருக்கும் இது நடக்கிறது தான். கலைஞர் வந்து நடுரோட்டில் உட்கார வைக்கலையே சார் கைது பண்ணி. ஜெயலலிதா வந்து வந்து தனி நீதிமன்றத்தை நடக்க விடலையா? காவல்துறை அந்த வேலை செஞ்சு தான் இருக்கும். அது ஒரு மிஷின், அது மிஷின் அது. ஏங்க இப்போ வேலை செய்யலாம், அப்போ அது வேலை செய்யும். கொஞ்சம் நேரம், ஒரு சில நேரம் லேட்டாக வேலை செய்யும், ஒரு சிலர் வேலை செய்யாமல் கூட இருக்கும். ஒரு ஆறு மாதம் கழிச்சு கூட வேலை செய்யும். ஒரு விஷயத்தை, ஒரு வழக்கில் ஐயோ வேலையை செய்யலைன்னு நீங்கள் நினைக்க முடியாது. அதெல்லாம் வந்து காவல்துறை. ஆனால் நாம தான் என்ன நினைக்கிறோன்னா, காவல்துறை சட்டம் சார்ந்தது நாம தான் மதிப்போடு இருந்திருக்கணும். எப்பா நம்ம சண்டை கூட வெளியில் போய் போட்டுக்கலாம்ப்பா, இங்கே வேணாம்ப்பா, இது வந்து டிஜிபி ஆஃபீஸுக்கு முன்னாடி இருந்து இது பின்னாடி அங்கே போய் எங்கள் மரவா கூட போய் போட்டுக்கலாம். அப்போது பொதுமக்கள் பார்வைக்கு என்ன, என்னங்க டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடியே இப்படி நடந்தால் என்னதாங்க இந்த நாட்டில் இருக்குன்னு ஒரு கேள்வி வரும்போது, அப்போ அந்த கேள்விக்கு அவங்க வந்து விட தேடுவாங்கல்ல, காவல்துறை நான் விட தேடும்ல. அப்போ நடவடிக்கை எடுத்தே தேரணும், விட்டு போக முடியாது. இதை சாதாரண கை கலப்பாக இருந்தாலும் விட முடியாது. அது நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதில் வந்து இவர் வந்து உடல்நிலை சரியில்லை, அது சரியில்லை சொல்கிறாங்க. இதெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோமே, உங்களுக்கு தான் தெரியுமே. கைது பண்ணும்போது தானே இந்த நெஞ்சு வலின்றதே வரும் இல்லை? கைது பண்ணும்போது தான் இந்த நெஞ்சு வலி வரும். சாதாரணமான ஆள்னா நமக்கு நெஞ்சு வலி எந்த வலி வந்தாலும் நம்மளை வந்து கேர் பண்ண மாட்டாங்க, கொண்டு போய் உள்ளே போட்டுருவாங்க. இப்போ இந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவர்களை கைது செய்யும் போது நெஞ்சு வலி வரும். எப்போ வரும்? கைது பண்ணும்போது கூட வராது. அந்த வேனில் கொண்டு போய் உட்கார வச்ச பிறகு வரும் சார் அந்த வலி. எது கரெக்டா? சரி, ஏதோ ஒன்று.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.